அனைவருக்கும் வணக்கம். போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் யாழ்ப்பாண செயலகத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கேட்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களினால் கேட்கப்பட்ட ஒரு விடயம், காங்கேசன்துறை துறைமுகம் புனரமைக்கப்படுவதில் தாமதம் ஏற்படுவதற்கு உரிய காரணத்தை கேட்டபோது பிமல் ரட்நாயக்கா அவர்கள் சொன்ன விடயம், அது இந்திய நிதியுதவியுடன் மேற்கொள்ளப்பட்ட விவகாரம், நிதி போதாமையின் காரணமாக அந்த விடயம் நிறுத்தப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். அதே நேரம் இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயத்தை பிமல் ரட்நாயக்கா அவர்கள் அதில் குறிப்பிட்டிருந்தார். காங்கேசன்துறை துறைமுகம் வர்த்தக துறைமுகமாக மாற்றப்பட மாட்டாது. உண்மையாக இந்த காங்கேசன்துறை துறைமுகத்தை வர்த்தக துறைமுகமாக மாற்றுவதா இல்லையா என்பதை அரசாங்கம் தீர்மானிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் பிமல் ரட்நாயக்கா அவர்களை பொறுத்தவரையில் காங்கேசன்துறை துறைமுகத்தினுடைய மிக தொன்மையான வரலாற்றை அவர் விளங்கி இருக்க வேண்டும், அல்லது தெரிந்து கொள்ளாவிட்டால் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி என்று சொன்னால், காங்கேசன்துறை துறைமுகம் இன்றைக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக இலங்கையினுடைய மிக முக்கியமான ஒரு வர்த்தக துறைமுகமாக இருந்தது. ஜம்புகோளப்பட்டினம் என்று சொல்லி அழைக்கப்பட்டது. அதே நேரம் வடக்கில் இன்னும் முக்கியமான சில துறைமுகங்கள் இருந்தது. குறிப்பாக மன்னாரில் மாதோட்ட துறைமுகம், ஊர்காவல்துறையில் ஊர்காவல்துறை துறைமுகம் போன்றன அங்கே இருந்தது. அதில் காங்கேசன்துறை துறைமுகம் என்பது மிக முக்கியமான துறைமுகம். அதில் அந்த காலத்தில் பல வர்த்தக கப்பல்கள் வந்து தங்கிச் சென்ற வியாபார தொடர்புகள் இருந்த ஒரு இடம். ஆனபடியால் வடக்கின் மிக முக்கியமான வர்த்தக துறைமுகம் என்று சொன்னால் அது காங்கேசன்துறை துறைமுகம்தான். அதே நேரம் வர்த்தக விமான நிலையம் என்று சொன்னால் அது பலாலி சர்வதேச விமான நிலையம். ஆகவே இந்த வடக்கில் இருக்கிற இந்த ரெண்டு மிக முக்கியமான ஏர்போர்ட், சீபோர்ட் ரெண்டும் வர்த்தக ரீதியாக பயன்படுத்தப்படுவதை கடந்த கால ஆட்சியாளர்களைப் போல இந்த ஆட்சியாளர்களும் விரும்பவில்லையா என்ற கேள்விதான் இங்கு முதலாவதாக எழுகிறது.
காங்கேசன்துறை துறைமுகம் வர்த்தக துறைமுகமாக மாற்றப்படுகிற போது வடக்கு பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். காரணம், இந்தியாவுக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையிலான பொருளாதார வர்த்தக தொடர்பு வந்து விரிவாக்கம் பெறுமாக இருந்தால் இன்று வடக்குக்கு வருகிற இந்தியா சார்ந்த பொருட்கள் இந்தியாவிலிருந்து ஏற்றப்பட்டு கொழும்பு சென்று கொழும்பிலிருந்து பேருந்து தரைப்பாதையினூடாக யாழ்ப்பாணம் கொண்டு வரப்படுகிறது. இதனால் போக்குவரத்து செலவு பன்மடங்கு அதிகரிக்கிறது என்பதை எல்லோரும் புரிந்து கொள்வார்கள். காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினம் அல்லது தூத்துக்குடி சென்னைக்கு இடையிலான வர்த்தக கப்பல் போக்குவரத்து என்பது ஆகக்கூடியது 4 மணத்தியாலங்கள். ஆகவே 4 மணத்தியாலங்களின் ஊடாக யாழ்ப்பாணத்தில் உற்பத்தி செய்யப்படுகிற மரக்கறிகளாக இருக்கலாம், ஏனைய உற்பத்தி பொருளாக இருக்கலாம், அந்த இந்தியாவினுடைய துறைமுகங்களின் ஊடாக இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதுடன் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிற பொருட்கள் குறைந்த விலையில் வடக்கு மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் அங்கு உருவாகும். இந்த நிலைப்பாட்டில் ஒரு வர்த்தக ரீதியாக அந்த துறைமுகம் வளர்ச்சி அடைந்துவிடும். ஆகவே இதனை தடுத்து நிறுத்தும் நோக்கம்தான் அவர்கள் இதனை வர்த்தக துறைமுகமாக்க முடியாது என்கிற உள்நோக்கத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். வெறுமனே பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் அதில் இன்னொரு விடயத்தை தெளிவாக கேட்டிருந்தார். அதில் என்ன குறைபாடுகள் இருக்கிறது என்பதை ஆராய்ந்து முடிவெடுக்கலாம் தானே என்று. ஆனால் அதற்கு அவர் சொன்ன பதில், அம்பாந்தோட்டை துறைமுகமும் ஒலுவில் துறைமுகமும் வர்த்தக துறைமுகங்களாக மாற்றப்பட்டிருக்கிறது, ஆகவே அதைத்தான் தாங்கள் முன்னுரிமைப்படுத்துகிறோம் என்று. உண்மையிலே அம்பாந்தோட்டை துறைமுகம் வர்த்தக துறைமுகம் என்பதற்கு அப்பால் துறைமுகம் என்பதிலே அது ஃபெயிலியர், தோல்வி கண்டிருக்கிறது. அது சைனாவினுடைய ஒப்பந்தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதன் காரணமாக அவர்கள் இராணுவ தேவைகளுக்கு பயன்படுத்தி கொள்வதற்காகத்தான் அதை அவர்கள் முக்கியத்துவப்படுத்தி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அங்கு மணல் தொடர்ச்சியாக அந்த செயற்கை துறைமுக வாயிலுக்குள் வந்து கொண்டிருப்பதால் அது கிளியர் பண்ணுறதுக்கான வேலை திட்டமே ஒரு பாரிய வேலை திட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதே போலதான் ஒலுவில் துறைமுகம். இப்படியான குறைபாடுகள் உள்ள ஒரு துறைமுகங்களை வர்த்தக துறைமுகங்கள் ஆக்க வேண்டும் என்று சிந்திக்கிற ஆட்சியாளர்கள், காங்கேசன் துறைமுகம் அப்படி அல்ல. அது அகழ்ந்து கல்லுகள் அகழ்ந்து துறைமுகம் ஆக்கப்பட்டு விட்டால் அது பாரிய எடையுள்ள கப்பல்களும் வந்து தங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை அங்கு உருவாக்க முடியும். அதே ரீதியாக நாட்டின் பொருளாதார ரீதியான பலத்தை இன்னும் உயர்த்தி கொள்ள முடியும். அவ்வாறான சூழ்நிலைகள் இருந்தும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான துறைமுகமாக இருந்தும் அதை கண்டுகொள்ளாமல் இருப்பது கடந்த கால ஆட்சியாளர்களைப் போல மன எண்ணத்தில் தான் இவர்கள் பயணிக்கப் போகிறார்களா என்ற சிந்தனை தான், எண்ணம்தான் இங்கு எல்லோர் மனதிலும் ஏற்படுகிறது. அது மாத்திரமல்ல, பலாலி ஏர்போர்ட் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் என்று பெயர் பலகை போடப்பட்டிருக்கிறதே தவிர சென்னைக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையிலான போக்குவரத்து அது சிறிய அளவில் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை விரிவாக்கம் செய்வதற்கும் இந்த ஆட்சியாளர்கள் பேச்சளவில் மட்டும்தான் இருக்கிறார்கள், செயல்திறன் எதுவுமே இல்லை. உண்மையில் அது செயல்திறன் நிறைக்குமாக இருந்தால் அங்கிருக்கிற வாஷ்ரூம், அதாவது டாய்லெட் போன்ற பகுதிகள் அங்கு இருக்கிற நிலைமைகளை பார்க்கிற போது ஒரு சர்வதேச விமான தளத்திற்கு உரிய நிலைமையில் தான் இருக்கிறதா என்ற கேள்விதான் அங்கு எழுகிறது. அங்கிருக்கிற கேண்டீன் வசதிகள். ஆகவே இப்படியான விரிவாக்கங்கள் அங்கு செய்யப்படாமல் இருப்பதற்கு உண்மையான காரணம் இதிலும் ஒரு இனவாதம் தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் வடக்கு பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைந்துவிடும், துறைமுகமும் விமான நிலையமும் சர்வதேச விமானத்தளமும் சர்வதேச துறைமுகமும் அமைக்கப்படுமாயிருந்தால் வடக்கு பொருளாதார ரீதியாக வளர்ந்துவிடும் என்கிற ஒரு பயம் இவர்கள் இப்போது கடந்த ஆட்சியாளர்களை தொடர்ந்து தற்போதைய ஆட்சியாளர்களுக்கும் இருக்கிறது என்ற பரிதாபம் தமிழ் மக்களுக்குத்தான் அந்த அவலம் திரும்ப திரும்ப ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்ற ஒரு நிலையை நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.